ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம் அங்கார பகவான் செவ்வானின் ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 1க்கு 6 கூடையவன் 2 5 கூடையவன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. 21/8/2024 வரைக்கும் இருக்கிறாரு. ஆகஸ்ட் 21 வரைக்கும். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. ராசிக்கு வந்து கேந்திராதிபத்திய யோகம் இருக்குது. அதை வந்து அம்ச அவதார யோகம்னு சொல்லலாம். சனிக்கு குரு, குருக்கு சுக்கிரன், இந்த கிரகங்கள் வந்து கேந்திரமாக இருக்கிறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3 4 கூடியவன் தைரிய வீரிய காரியாசனாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும், அதுபோக உங்கள் ராசிக்கு கலசர ஸ்தானாதிபதி சுக்கிரன் கேந்திரமாக இருக்கிறாரு. உங்கள் ராசியிலிருந்து பார்த்தோம்னா சந்திரன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கி வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அஷ்டம சனியாக அஷ்டம சந்திரனாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து விருச்சிக ராசிக்கு அஷ்டமம் தான். விசாகம் அனுசம் நட்சத்திரத்துக்கு அஷ்டமம் தான். சந்திராஷ்டமம். அஷ்டமம்னா என்ன? சந்திரன் 8ல் மறையிறது. ஓகே, கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு கவனமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஈவினிங் தான் கிடைக்கும். இருந்தாலும் நாளைக்கு வந்து அமாவாசை, சூரியனும் சந்திரனும் சந்திக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி 9 10 கூடியவங்கள் 9ஆம் இடத்துல சந்திக்கிறாங்க. இது ஒரு வரைக்கும் நல்ல யோகம்தான். நாளை மறுநாளிலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். வளர்பிறை சந்திரனிலிருந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ராசிக்கு 9 கூடிய சந்திரன் ராசிக்கு 8 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி பகவான் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இது ஒரு பெரிய பின்னடைவு. 5ஆம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. விருச்சிக ராசிக்கு வருகிற மார்ச் 10 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 5ஆம் இடம் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. 5ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியம், ஒரு மெயின் பில்லர் மாதிரி. பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், மந்திரஸ்தானம் சொல்லுவாங்க ராசிக்கு. ராசிங்கிறது என்ன? மனம் உடல் தான். மாறிக்கிட்டே இருக்கிற ஒன்றுக்கு பேர் தான் ராசி. ராசி ஒன்று தான் மாறிக்கிட்டே இருக்கும், சரியா? ஏன்னா சந்திரனை மையப்படுத்தி அந்த ராசி அமைகிறதுனால ராசி பலன்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஜனன ஜாதக பலன்கள் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். தசாபுத்தி மட்டும் மாறும். ஸோ ஜனன ஜாதகத்தை விதியாகவும் ராசியை மதியாகவும் நடக்கிற தசாபுத்தியை கதியாகவும் வைத்து தான் பலன் சொல்லணும். விதி மதி கதி. ரைட் நேயர்களே, இதுக்கு நான் ஒரு தனியாக அடுத்த வருகின்ற காலகட்டத்தில் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல வந்து ராகு சனி பகவான் சாரம் எடுத்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் எடுத்திருக்கிறது. அந்த அமைப்பு சிறப்பில்லை. ஒரு இருள் கிரகம் ராகு வந்து பாவகிரகம் சாரம் எடுத்திருக்கிறாரு, சுபத்துவம் இல்லாமல் இருக்குது. அதுக்கடுத்து ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் குரு, இது ஒரு வகைக்கு பரவாயில்ல. அடுத்து செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஏறுவார். 21/8க்கு மேலே, ஆகஸ்ட் 21க்கு மேலே செவ்வாய் 8ஆம் இடத்துல மிதுனத்தில் வந்து பகமை பெறுவார். அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் 21ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும். உங்கள் ராசிக்கு 6 கூடிய 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உத்தியோகம் பண்ணுறவங்க, சில கடமையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். தாய் வழி உறவுகளும் சில பிரச்சனைகள் வரும். தாய்மாமன் உறவு இதிலெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். நான் நேரம் செவ்வாய் பயிற்சிக்கு வேணால் சிறப்பான ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. செவ்வாயோட பயிற்சி சிறப்பு பலன்கள் தனியாக போடுறேன். லாப நஷ்டங்கள் எப்படி இருக்கும்னு. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. ராசிக்கு 10 கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பரவாயில்ல, ஸ்தான பலம் மட்டும் தான் இருக்கிறாரு. இருந்தபோதிலும் தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். தகப்பன் வழி உறவுல சில பிரச்சனைகள், முட்டல் மோதல்கள், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 10ஆம் இடம் மிக அற்புதமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் கலசர ஸ்தானாதிபதியும் விரையாதிபதியும் இருக்கிறாங்க. சுக்கிரன் புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க, சுபத்துவமாக இருக்கிறாங்க. சனி பகவானை சுபத்துவப்படுத்துகிறாங்க. ஸோ சனி பகவானை சுபத்துவப்படுத்துனால ராசிக்கு 3 4 கூடியன்னு சுபத்துவம் வராரு சனி பகவான். அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் காத்திருக்கு உங்களுக்கு. அருமையான அமைப்பு. சுகஸ்தானாதிபதி வந்து சுபத்துவம் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 23/8/2024 வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ல் சுக்கிரன் இருந்து 4ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்க்குறது அருமையான அமைப்பு, நல்லாயிருக்கும். சரியா? இதில் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே சூரியனும் வந்துடுவார் 10ஆம் இடத்துக்கு. 10ஆம் இடத்துல சூரியன் வருது, யோகம்தான். இருந்தாலும் சனி பகவானை பார்த்து அவர் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். ஸோ அந்த யோகத்தால் கொஞ்சம் பங்கப்படும். ஸோ யோகம் ரெண்டு விதமாக பிரிக்கப்படும். சரியா? ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. இதுதான் வந்து ஜோதிடத்தில் உள்ள பலன்கள். எல்லா பலன்களுமே எல்லா நேரம் முழுமையாக கிடைக்காது. சில நல்ல பலன்கள் கிடைச்சிட்டே இருக்கும்போது அதுக்கு மாற்றான பலன்கள் வந்து அந்த பலன்களை மாற்றி விட்டுரும். ஸோ 16ஆம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 16க்கு மேலே சூரியன் வந்து ராசி 10ஆம் இடத்துல வருது. நல்ல அமைப்பு தான். 10ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் இருக்குது. அருமையான அமைப்பு தான், ராஜயோக அமைப்பு தான், அரச வாழ்க்கை தான். இருந்தாலும் சனி பகவான் கொஞ்சம் பாதிக்கப்படுவார். ஏன்னா சனி சூரியன் சமசப்த சந்திப்பு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? சில டிஸ்டர்பன்ஸை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஓகே, ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு தான். அவர் வந்து சுப வர்க்கம் எடுத்திருக்கிறார். உங்கள் பாக்கியாதிபதி சந்திரனுடைய சாரை வாங்கியிருக்கிறது அருமையான அமைப்பு. ஸோ கேது 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து சுப வர்க்கத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக பார்க்கப்படுகிறது. விஷய ஞானம் இருக்கும். பிறருக்கு நல்வழி காட்டுவீங்க. நீங்களும் நல்வழியில் இருப்பீங்க, பிறருக்கு நல்வழி காட்டுவீங்க. புகழ், ஆற்றல், பெருமை எல்லாமே இருக்கும். வசீகரம் இருக்கும், ஆடம்பரம் இருக்கும். நல்லா தன்னை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறவங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிறவங்க, இயல்பு நிலை மாறாமல் இருப்பீங்க. நல்ல ஒரு அந்தஸ்துக்கு ரீச் ஆவீங்க. செய்கிற காரியம் சிறப்பாக இருக்கும். அதிகாரம் இருக்கும். நீங்கள் செய்கிற காரியத்தில் அதிகாரம் இருக்கும். இல்லைன்னா அதிகாரம் உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் வகிக்கிற பதவி உங்களுக்குள்ள அமைப்பில் உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிலருக்கு சில கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கெட்ட பழக்கத்தை தவிர்த்துக்கோங்க. பொதுவாக போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு சில தூண்டுதலை போடுவார் கேது. 11ஆம் இடத்துல சந்திர சாரம் வாங்கியிருக்கிறதுனால, மனோகாரகன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால மனம் வந்து அலைபாயும், எதனாச்சும் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணலாமான்னு. அதனால இந்த வீடியோ கேட்குற விருச்சிக ராசி ஆண்கள் அப்படி ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அதுலேருந்து தவிர்த்துருங்க. ஏன்னா சில கிரகங்கள் சில நேரத்தில் அதை செய்யும். இருந்த போதிலும் குரு பார்வை இருக்குது. குரு பார்வை இருந்தாலுமே கட்டுக்குள்ளே தான் இருக்கும். குருவும் செவ்வாய் பிடியில் தான் இருக்கிறாரு. குரு வந்து செவ்வாய் சுபத்துவப்படுத்திட்டு செவ்வாய் பிடியில் தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனிக்கும் குரு கேந்திரமாக இருக்கிறாரு, சுக்கிரனுக்கும் கேந்திரமாக இருக்கிறதுனால சில பழக்க வழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது விளையாட்டாக ஆரம்பித்து அது போய் வினயமாக முடியும். சரியா? விளையாட்டாக ஆரம்பிக்கிறது. ஏன்னா சனியும் சுக்கிரனும் வந்து சில விளையாட்டான காரியங்களை செய்ய சொல்லுவாங்க. சரியா? அதில் வந்து சனி பகவான் வந்து சில அமைப்புகளை கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே. குழந்தை பாக்கியம் இருக்கிறவர்கள், குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக இருக்கும். பெண் பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். நண்பர்களாலையும் நல்ல ஒரு உதவி கிடைக்கும். ஆண் பிள்ளைகளை வச்சுக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியில் ஆண் பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஆண் பிள்ளைகளாலும் சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரலாம். அதனால் அந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. காது சம்மந்தப்பட்ட பிணிகள் வரலாம். காதில் எதனாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, காது சொல்கிறோம்ல, நம்ம கேட்கின்ற காதுகளில் சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு கேது நல்ல ஒரு கேள யோகத்தை கொடுப்பாரு. சரியா? கேது வந்து மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நேயர்களே. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது விருச்சிக ராசிக்கு. நல்லா தாங்க இருக்குது. கிரக நிலைகள் வந்து நல்லா இருக்குது. 10ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் புதனும் வாரி வழங்குறாங்க பலன்களை. பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் 7 குடைவன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சில பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். சனி பார்வை வேறு சுக்கிரனுக்கு இருக்குது. சிம்மத்தில் பகமப்பட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமும் ஒரு நன்மையும் உள்ளதாகவே பார்க்கப்படும். ஓகே, கூடுதலாக பலன்கள் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உங்களுக்கு உங்களோட நேர்மை உங்களை காப்பாற்றும். சரியா? வரவுக்கேற்ற செலவு இருக்கும். சில தடைகள் இருந்தாலும் அது சாதகமான பலனை தான் கொடுக்கும். விரும்பியது கிடைக்கும். அதே நேரத்தில் கூடுதலாக முயற்சி எடுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே கொஞ்சம் கூடுதலாக ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக முடியும். சில பயணங்கள் தடங்களில் முடியலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் செய்கிற பல பயணங்கள் தடங்களில் முடியலாம். இந்நேரம் விருச்சிக ராசிக்கு வந்து நேயர்களுக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். மற்ற ராசி கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் அதை செய்ய போகிறேன். ஏன்னா ராசி நேயர்கள்கிட்ட கேட்டுட்டு தான் சில காரியங்களை செய்யணும். திணிக்கக்கூடாது, பலன்கள் சொல்லி திணிக்கக்கூடாது. விருச்சிக ராசிக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் யோகமான நாட்கள் 3 நட்சத்திரம்.
விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமுள்ள நாட்கள், யோகமான நாட்கள், அதுபோக யோகம் இல்லாத நாட்கள், இதை வந்து தெரியப்படுத்துறதுக்காக ஒரு வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமான்னு உங்கள்கிட்ட கேட்குறேன். நேயர் விருப்பம் தான். நேயர்களுக்கு அது விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஆகஸ்ட் மொதல் 15 நாட்களுக்கு எப்படி இருக்கும், அந்த 15 நாட்களில் உங்களுக்கு வந்து 3 நட்சத்திரத்துக்கும் யோகமுள்ள நாட்கள் என்ன, எந்தெந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும்னு உங்களுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் சொல்லிடுவேன். சரியா? இப்போ இன்றைக்கி தேதி என்ன? 3ஆம் தேதி. நான் வீடியோ போடுற நாளிலேருந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். ஒரு 5ஆம் தேதி போடுறேன்னா 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு 11 நாட்களுக்கு 3 நட்சத்திரத்துக்குமே எந்தெந்த நாட்கள் யோகமாக இருக்கும்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். தகவல் கொடுங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். சரி, தனுசு மகரத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேன். தனுசு ராசிக்கு போட்டாச்சு இன்றைக்கி, மகரத்துக்கு நாளைக்கு போடுவேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கிட்டுமே அந்த விண்ணப்பம் வைக்கிறேன். நேயர்களுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் போடுவேன். நிறைய தகவல்கள் சொல்கிறேன் நான். நிறைய கண்டென்ட் இருக்குது விருச்சிக ராசிக்கு எனக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் போடுறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க, நிறைய தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள சந்தேகங்கள், தசாபுத்தி விவரங்கள் அதை நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வந்து பிறந்த தேதியும் டயத்தையும் கரெக்டாக சொல்லணும். சரியா? பிறந்த இடத்தையும் சொல்லணும். பிறந்த இடம், பிறந்த தேதி, டயம், AMRPM, இதை நீங்கள் குறிப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வரும், நான் பார்த்து சொல்லுவேன். அதுக்குன்னு சில நாட்களை ஒதுக்கி, நேரம் ஒதுக்கி நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே நேயர்களே, பயணத்தில் தடங்கள் இருக்கும், அதனால் பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் ஏதோ ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். சரியா? இருந்த போதிலும் சாப்பாடு விஷயத்தில் நல்லாயிருக்கும், வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் வீண் செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் வந்து மத்தமமாக தான் இருக்கும். சரியா? பண வரத்து சீராக இருக்கும். புதுசாக ஆர்டர்லாம் வராது. அதுபோக வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. போட்டி பந்தயங்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும். அதுபோக வந்து உடன் வேலை பார்க்குறவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அது வந்து அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது அனுசரணை, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் is must. ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் நல்லபடியாக இருப்பாங்க. நீங்களும் அவர்கிட்ட ஆர்வமாக இருப்பீங்க. அவர் சொன்ன வேலையை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பீங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்துட்டு தான் போகும். சரியா? கணவன் மனைவி பேச்சை கேட்டுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலாக இருங்க. சரியா? விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. அதனால் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை. 2ஆம் இடத்தை பார்ப்பார் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னாடி. அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. பெத்த பிள்ளைகிட்ட அனுசரித்து போங்க. நண்பர்களால் உதவி கிடைக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிங்கன்னா விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்யலாம். கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அசம்பந்தமாக இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து கொஞ்சம் பிரிஸ்காக சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தேக ஆரோக்கியத்திலும் கவனம் வச்சுக்கோங்க. அதுபோக கலை சம்மந்தப்பட்டவர்கள், கலை, இலக்கியம், நாடகம், ஆடல் பாடல், ஓவியம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, சினிமா படம், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடணும். உடல்நலத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். தொழிலில் திடீர்னு போட்டி இருக்கும். வீண் வார்த்தை பேசுவதை தவிர்க்கணும். சரியா? அதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
கொஞ்சம் மன நிறைவுக்கு கூடுதலாக உழைக்கணும். சரியா? கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அரசியல்வாதிகள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல்வாதிகள் வந்து கொஞ்சம் சோர்வு அடைவீங்க. வேலைப்பளு அதிகமாக இருக்கும் கட்சியில். வீண் பேச்சை தவிர்த்துருங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்றங்க. வேண்டாத உங்களை சுற்றி வேண்டாத பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவ செல்வங்கள் எச்சரிக்கையோடு படிக்கணும். சரியா? அப்படி படித்தாதான் படிப்பில் பாடத்தில் கூடுதலாக மார்க் எடுக்க முடியும். சரி சார், விசாக 4ஆம் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விசாக 4ஆம் மாதம் குடும்பத்தில் இருந்த சண்டையெல்லாம் சரியாக போயிடும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. பிள்ளைகளால் சில பெருமைகள் இருக்கும். பிள்ளைகள் வழியில் சில நல்ல செய்திகள் கேட்பீங்க. கொஞ்சம் புத்தி சாதுரியம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொருள் சேர்க்கையும் உண்டு. புத்தி உள்ள பிள்ளை கெட்டு போவதில்லைன்னு சொன்ன மாதிரி இதில் கெட்டு போக மாட்டீங்க. ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி உறவினர்கள், அம்மா வழியில் சில உதவிகள் கிடைக்கும். இல்லைன்னா அந்த வழி உறவினர்கள் வந்து உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவாங்க. அனுஷத்துக்கு வந்து காரிய அனுகூலம் இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. தேவைக்கு பண உதவி கிடைக்கும். அடுத்து கேட்டை வந்து கொஞ்சம் பொருளாதார சிக்கல் வரத்தான் செய்யும். பணப்பிரச்சனை இருக்கும். அதனால் பணப்பிரச்சனையில் கவனமாக இருங்க. செலவு பண்ணுற விஷயத்தில் தெளிவாக இருங்க. தேவையான செலவுகளை பண்ணுங்கள். தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு கையை பிசைஞ்சிட்டு இருக்காதீங்க. சில முடிவுகள் எடுக்கும்போது குழப்பம் இருக்கும். அதனால் வீட்டில் உள்ளவர்கள், அனுபவஸ்தாரிகள், பெரியவர்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்காதீங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க. Discussion is the main solution of decision. ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள அம்மா அப்பா, அண்ணன் தம்பிக்கிட்ட வேண்டாம், மூத்தவங்ககிட்ட கேட்கணும். என்றைக்குமே வந்து நம்ம ஒரு காரியம் செய்ய போகிறோம்னா நமக்கு மூத்தவங்ககிட்ட கேட்கணும். அனுபவத்தில் மூத்தவங்க, வயதில் மூத்தவங்ககிட்ட கேட்கணும். அதுக்காக இளையவர்கள்கிட்ட கேட்க வேணாம் சொல்லலை. மூத்தவர்களை கேட்குறது கொஞ்சம் அனுபவத்தில் கொஞ்சம் கூடுதல் பங்களிப்பை கொடுக்கும். சரி, கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஓரளவு எதிர்ப்பில் சமாளித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. முருகப்பெருமானை கும்பிடணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே, அதாவது ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் தேவை. ஏன்னா அவர் தான் இப்போதைக்கு செவ்வாய் தான் உங்கள் ராசிநாதன் தான் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. 1.5 மாதம் இருப்பார். 45 நாட்கள் 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்தையும், ராசிக்கு 2ஆம் இடத்தையும், ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்ப்பார். சரியா? 11, 2, 3 லாபஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் பார்ப்பார். கொஞ்சம் குடும்பத்துக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது, சேவை பண்ணுறதுல கொஞ்சம் சோர்வு வந்துடும். குடும்பத்துக்கு உங்களோட பங்களிப்பு குறைஞ்சி போயிடும். சரியா? உங்களோட குடும்பத்தை சுற்றி நீங்கள் செய்கிற காரியங்கள், குடும்பத்துக்கு நீங்கள் உழைச்சி போடுறது, குடும்பத்தில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் சோர்வில் போய் முடியும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கந்தசஷ்டி கவசம் படிங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 Kandasashti கவசம் படிச்சீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
இந்த ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த கிழமைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் வெள்ளி 2 நாட்களும் சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் வருது உங்களுக்கு. சரியா? ஆல்ரெடி முடிஞ்சு போயிருச்சு. 1ஆம் தேதி 2ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. அடுத்து ஆகஸ்ட் 28, 29, 30 வரும். ஆகஸ்ட் மாத கடைசியில் சந்திராஷ்டமம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் யோகமான நாட்கள் 22, 23 அதிர்ஷ்டமுள்ள நாட்கள். சரியா நேர்களே? ஓரளவு விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் பொது பலன்களை சொல்லியிருக்கிறேன். இந்த அமைப்பில் பார்த்தோம்னா செவ்வாய் பயிற்சி நடக்க போகுது, அடுத்து சூரியன் பயிற்சி நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு வேண்டிய 2 முக்கியமான கிரகங்கள் செவ்வாய் சூரியனும் பயிற்சி ஆகிறாங்க. சுக்கிரன் வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி பயிற்சியாகி ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. கேது கூட சேர்றாரு, குரு பார்வைக்கு வராரு. ஒரு வகைக்கு நல்லதான். சரியா? குரு பார்வைக்கு சுக்கிரன் வருது நல்லதான். ராசிக்கு 7, 12 கூடையவன் 11ஆம் இடத்துல வந்து குரு பார்வைக்கு வர்றதுனால கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை இதில் ஒரு சிறப்பு இருக்கும். ஓரளவு விரயம் கட்டுக்கொள்ள இருக்கும். இது அடுத்த ஒரு இந்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா பலன்கள் வந்து மொத்த மொத்தமாக நம்ம சொல்லிட்டோம்னா அதை கேட்டுகிட்டே எல்லோரும் அப்படின்னு போயிடுவாங்க. சரி, இவர் சொல்கிறாரு 10ஓட இது ஒன்று, 10ஓட 11, அத்தோட இது ஒன்றுன்னு போயிடும். பலன்களை வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் தான் சொல்லணும். அதனால் விருச்சிக ராசிக்கு நான் எப்படியும் வாரம் ஒரு 2 வீடியோ போடுவேன். அப்பப்போ சில முக்கியமான தகவல்களை வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவேன். சரியா? ஜோதிடம்ங்கிறது என்ன? நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கிறது தான், அதான் ஜோதிடம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சும்மா ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஒப்பிச்சுட்டு போகிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதை வந்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி பிள்ளைகள் புரியாமல் படிக்குங்க பரீட்சைக்கு. அது வேண்டாம். நமக்கு வந்து கிரக நிலைகள், கிரக பயிற்சிகள், கிரகம் எடுக்கிற பாதசாரங்கள், கிரக பார்வைகள், இப்படி கிரகத்துக்குள்ளே நடக்கிற சம்பவங்களை மையப்படுத்தி பலன் சொல்கிறத ஓரளவு ரிலேட்டடாக இருக்கும். பொதுவாக கோச்சார பலன்கள் எல்லாமே சேருமா விருச்சிக ராசிக்கு அப்படின்னம்னா சேராது. உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நடக்கும். சனி பகவான், குரு, சுக்கிரன், புதன் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா இப்போ நல்ல பலன் நடக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. கேந்திரம்ங்கிறது ஒரு ஒளி மின் நிலையம், ஒளியை கொடுக்குற இடம். ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் கேந்திரமாக இருக்கணும். சரியா? ஆக்சுவலாக கேந்திர ஸ்தானங்கிறது வந்து 4 தான் சர லக்கணத்துக்கு. மேசம், கடகம், துலாம், மகரம். ஆனால் ரிஷபராசிக்கு வந்து கேந்திரம் அப்படி எடுத்துட்டோம்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இதில் வந்து இப்போ 3 இடத்துல வந்து கிரகங்கள் இருக்குது. விருச்சிக ராசி கேந்திரத்தை எடுத்துட்டோம்னா அந்த குரு வளையத்தில் எடுத்துக்கிட்டோம்னா குருவுக்கு வளையத்தில் புதன் சுக்கிரன் வராங்க 4ஆம் இடத்துல. அதுபோல் குருவுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. இது ஒரு வரைக்கும் நல்ல யோகத்தை கொடுக்குது. உங்கள் ராசிக்கு 2 5 குடைவனும், 3 4 குடைவனும், 7 12 குடைவனும், 8 11 குடைவனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. இதில் வந்து 8 12 தான் வந்து கொஞ்சம் கெட்ட பலனை கொடுக்குற இடங்கள். 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானமாக இருந்தாலுமே அது ஒன்றும் அந்தளவு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா சுக்கிரன் வந்து விரயஸ்தானாதிபதி இருந்தாலுமே அவர் வந்து 7 குடைவனை வராரு. சரியா? அதனால் கணவன் மனைவி விஷயத்தில் சில பிரச்சனைகள், சில வீண் வாதங்கள், வாக்குவாதங்கள் இருக்கும். அந்த கணவன் மனைவி உறவில் தாம்பத்தியத்தில் சில இது இருக்கும், நெருடல்கள் இருக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. புதன் அஷ்டமாதிபதி லாபாதிபதி, அவர் வந்து இப்போ எந்த இடத்துல இருக்கிறார்? 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதான். 8 கூடவன் 10ஆம் இடத்துல இருக்கிறனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வியாபார தொடர்பில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக ஐடி வேலை பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, மேத்தமெட்டிக்ஸு, வியாபாரம் பண்ணுறவங்க, குருவி பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி, துணி வியாபாரம், இப்படி நிறைய சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் 10ஆம் இடத்துல இருக்கிறனால துணி சம்மந்தப்பட்ட வியாபாரம், வாசனை திரவியங்கள், கலைப்பொருட்கள், அப்புறம் வந்து உணவுப் பொருட்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் நல்ல லாபம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் புதன் கொடுப்பார். ஸோ இந்த கேந்திராதிபதி யோகம் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிடுது, எல்லாத்தையும் தூக்கி அடிக்குது. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து 23/8/2024 வரைக்கும் கேந்திராபதி யோகம் இருக்குது. கேந்திராபதி யோகம் இது ஒரு கோடீஸ்வர யோகம்தான். அதுபோக நான் ஏற்கனவே சொன்ன அம்ச அவதார யோகமும் இருக்குது. சரலக்கணத்தில் கிரகங்கள் இருக்குது. சரலக்கணத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அம்ச யோகம்தான். ஆனால் அது வந்து இதுக்கு வராது. சரலக்கணம் வேறு, ஸ்திர லக்கணம் வேறு. விருச்சிக ராசி வந்து ஒரு ஸ்திர ராசி, அதனால் அந்த கேந்திராபதி யோகம் தான் இருக்கும். ஸோ அந்த கேந்திராபதி யோகங்கிற கோடீஸ்வர யோகம் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு நல்லா கை கொடுது. அது ஒரு வகைக்கு பலனை தரும். ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன கிரகங்கள் இந்த 5 கிரகங்கள் செவ்வாய், குரு, சுக்கிர, புதன், சனி பகவான் நல்ல நிலைமையில தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இவங்க ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய காரகத்துவங்கள் கிடைக்கும். சரியா? அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ செவ்வாய் இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறார் குரு கூட சேர்ந்து. செவ்வானா யார்? உங்கள் ராசிக்கு 1 6 கூடையவன், உங்கள் ராசிநாதன், உங்களை பற்றி சொல்கிறவர். உங்கள் மனம், உடல், செயல், சிந்தனை, நடவடிக்கை எல்லாத்துக்கும் செவ்வாய் தான் வருவார். அதுபோல் 6 கூடையவன், கடன் நோய் எதிரியை சொல்கிறவர் அவர் தான். உங்கள் உத்தியோகத்தை சொல்கிறவர் அவர் தான். உங்களுக்கு நடக்கிற எதிர்பாராத சம்பவங்களை சொல்கிறவர் அவர் தான். அவர் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும். ஸோ அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து நிலப்பாடு மாறும். மாறுகின்ற ஒன்றுக்கு பேர் தான் பலன்கள். ஏன்னா பலன்கள் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாறிக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம வந்து சில பலன்களை எடுத்து கொடுக்குறோம். இப்போ சந்திரன் வந்து ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் ஒரு நட்சத்திரம் மாறாரு. இன்றைக்கி புனர்பூசம், நாளைக்கு பூசம், நாளைக்கு வந்து அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த வீடியோ உங்களுக்கு இரவில் தான் கிடைக்கும். நாளைக்கு ஆடி அமாவாசை, கொஞ்சம் சுத்தபத்தமாக இருங்க. 2 தகவலை சொல்லிவிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். பிதற்குள்ள வந்து நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் விரதம் இருங்க. 12 மணிக்குள்ளே விரதத்தை முடிச்சிருங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, விளக்கு போடுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, சிவசக்தியை கும்பிடுங்க, காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன காரியங்கள். இதெல்லாம் பெண்கள் செய்யலாம் வீட்டில். ஆண்களும் அதுக்கு உதவியாக இருக்கலாம். வழக்கமாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா இந்த 3 அமாவாசை கொடுக்கலாம். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. ஆடி அமாவாசை வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல நடக்குது. சரியா? பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் சேர்றது நல்ல அமைப்பு தான். சிவசக்தி யோகம் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமைகிறது நல்ல அமைப்பு தான். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. அதுபோக வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். அமாவாசை அன்னைக்கு யாரும் சாப்பிட மாட்டாங்க மேக்ஸிமம். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை தவிர்க்க முடியாது. அதனால் நான்வெஜ் தயவு செய்து சாப்பிட வேண்டாம். சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா பிதர்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. சுத்தமாக இருங்க, சுகமாக இருங்க. சுத்தமே நமக்கு வந்து சுகத்தை தரும், சுகமே நமக்கு சோறு போடும். சுகத்துடன் இருப்போம், நல்லபடியாக வாழ்வோம். சரியா நேயர்களே? ஆடி அமாவாசைக்கு நிறைய தகவல்கள் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். சரியா? எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். வசதி இருக்கிறவங்க, அந்த ரொட்டீனாக விரதம் விடுகிறவங்க, தர்ப்பணம் பண்ணுறவங்க, திதி ஃபாலோ பண்ணுறவங்களாம் காசி ராமேஸ்வரம் போவாங்க. ராமேஸ்வரத்துக்கு போகலாம், காசிக்கெல்லாம் போகிறது தூரம். அதுபோக வீட்டு பக்கத்தில் இருக்க நீர்நிலையில் அந்த புரோகிதர்களை வச்சு தர்ப்பணம் பண்ணலாம், பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். குறிப்பாக தகப்பனை இழந்தவங்க செய்யணும். தாய் தகப்பனை இழந்தவங்க செய்யலாம். தாய் இருந்து தகப்பன் இல்லாமல் இருக்கிறவங்களும் தகப்பனுக்கு திதி கொடுக்கலாம். அதை வந்து செஞ்சீங்கன்னா அந்த பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி கொடுக்க முடியாதவங்க கோயில் குருக்களுக்கு பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, வாழைக்காய், அகத்திக்கீரை, எள்ளு இந்த 5 பொருட்களை கொடுக்கலாம். சரியா? 5 பொருட்களோட கொஞ்சம் தட்சணை வச்சு அவர்கிட்ட கொடுத்து உங்கள் நாமவழியை சொல்லி அப்பா பேர், தாத்தா பேர், அவருடைய அப்பா பேர், ஸோ 3 தலைமுறைக்குள்ள பேரை சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். அவர் வந்து இறைவனுக்கு அதை சமர்ப்பிப்பார். எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஒரு ஐதீகம், நம்பிக்கை. இது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நடராஜன், நம்பிக்கை இருந்தால் தான் நடராஜன். சரியா? அதனால் நம்பிக்கையோடு செஞ்சோம்னா நல்ல விதமாக நடக்கப்படும். வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.